உங்க கைகளின் பிரயாசத்தை நீங்க தான் சாப்பிடுவீங்க, வேற யாரும் சாப்பிட மாட்டாங்க. இல்ல அது வீணா போகாது. அப்படின்னா என்ன? நீங்க சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா உங்க காசை நீங்க அனாவசியமா வட்டிக்கு நீங்க கொடுத்துக்கிட்டு இருக்க மாட்டீங்க. இவ்வளோ உழைக்கிறேன், ஆனா அது எனக்கு ஆசீர்வாதமா இல்லையே. இவ்வளோ சம்பாதிக்கிறேன், அது எனக்கு ஆசீர்வாதமா இல்ல, நோய்க்கு போகுது, இல்ல ஏதோ ஒரு பிசாசின் கிரியை, ஏதாகிலும் ஒரு பிரச்சனை, கடன் பிரச்சனை, இல்ல ஏமாற்றங்கள், இப்படி எல்லாம் இருக்கும் பொழுது ஆண்டவர் ஒன்றே ஒன்று தேவ பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கிறார். நீங்களும் நானும் பிசகாமல் அவருடைய வழியிலே நாம் நடக்க வேண்டும். இன்னைக்கு நிறைய பேர் என்கிட்ட வந்து சொல்லுவாங்க, பாஸ்டர் நாங்க சம்பாதிக்கிறோம், எங்க காசு எங்க போகுதுன்னே தெரியல, எங்க பணம் எங்க போகுதுன்னே தெரியல, ஒரு வறட்சி. என் வாழ்க்கையில எல்லாம் பாத்தீங்கன்னா நான்லாம் சொல்லலாம், கடைசியா எவ்வளவோ நான் சம்பாதித்தேன். என்னுடைய அக்கௌண்ட்ல ஒவ்வொரு மாசமும் எண்பத்தி ஐந்தாயிரம், சில நேரத்துல எண்பத்தி ஏழாயிரம், சில நேரத்துல தொண்ணூத்தி ரெண்டாயிரம்லாம் கிரெடிட் ஆகும் நான் சம்பாதிக்கும் பொழுது. அப்போ அப்படி கிரெடிட் ஆகும் பொழுது அந்த மாச இறுதியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் கூட இருக்காது. எங்க போகுது, என்ன செலவு பண்ணேன், கணக்கு போட்டு பார்த்தா என்ன செலவு பண்ணிக்கு என்ன பண்ணேன்னு எனக்கே தெரியாது. ஆனா எதுவுமே எனக்கு ஆசீர்வாதமா இருந்தது கிடையாது. அப்போ அப்படி இருக்கிற சூழ்நிலையில நான் என்ன பண்ணேன், இந்த ஊழியத்திற்கு வருவதற்கு முன்பதாக நாற்பது நாட்கள் நான் ஜெபிக்கும் பொழுது கர்த்தரிடத்துல இதெல்லாம் ஒரு கொஸ்டினா வச்சிருந்தேன். ஏன் why I'm not blessed Lord, எங்க போகுதுன்னே தெரியாது. அப்ப ஆண்டவர் சொன்னாரு, அது ஒரு சாபம், அந்த சாபத்தை உடைத்து ஜெபி. அப்ப நான் அதை உடைத்து ஜெபித்து தேவனிடத்தில் அர்ப்பணம் செய்து, உங்களுடைய வழியிலே நான் நடப்பேன், இனி நீர் எனக்கு எல்லாவற்றையும் செய்ய வல்லமை உள்ளவர் என்று சொல்லி நான் சொல்லும் பொழுது ஆண்டவராகிய தேவன் அவருடைய வழியிலே நடக்கும் பொழுது சாபங்கள் உடையும், பாவக்கட்டுகள் அறுபடும், நம்மளுடைய கைகளின் பிரயாசத்தை நாம சாப்பிடுவோம். சாப்பிடுவது மாத்திரமல்ல, மீதம் எடுப்போம். மீதம் எடுக்கிறது மாத்திரமல்ல, நீ கடன் கொடுப்பாய், கடன் வாங்காதிருப்பாய். நீங்க என்ன பண்ணுவீங்க? கடன் கொடுப்பீங்க. கடன் மாத்திரம் நல்லா எல்லாருக்கும் நல்லா செய்வீங்க, மனதார எல்லாருக்கும் செய்ய கர்த்தர் கிருபையை கொடுத்து விடுவார். அதனால ஆண்டவர் சொல்றாரு, அவருடைய வழியிலே நடக்கிற மனுஷனுக்கு முதல் ஆசீர்வாதம் என்னன்னா, உங்க கைகளின் பிரயாசத்தை நீங்களே சாப்பிடுவீர்கள். அல்லேலூயா. உனக்கு என்னவா பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும்.